வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. சகோதரத்துவம், நண்பர்கள் பட்டாளம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு வேலைக்கு பல வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த உத்தராயண காலத்தில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உத்தராயணத்தில் ஆறாவதாக வரக்கூடிய கடைசி மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் மாற்றத்தை வைத்து ஒவ்வொரு மாதமும் கிரகநிலை அமைப்பு கணிக்கப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை தான் மாத பலன் சொல்லப்படுது. அந்த வகையில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? ஏன்னா இந்த மாதத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. ஏன்னா இந்த ஆனி மாதம் மேச ராசியில் சூரியனும் மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் என 3 கிரகங்கள் மாற இருக்கு. சிம்மத்தில் செவ்வாய், கேது என கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு என கிரகங்களும், மொத்தத்தில் இந்த ராகு கேதுவோட எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கு. நம்ம எடுக்கிற முயற்சியும் அனைத்துமே வெளிநாட்டு சக்தி வந்து எடுத்துக்கொள்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகளும் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நாம் போகக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு செல்ல இருக்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றங்கள் என்று சொல்லப்படுது. ஜோதிட ரீதியாக இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி ரொம்ப பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி அனைத்து கிரகங்களும் வருட கிரகங்கள் அந்தந்த இடத்திலேயே இருக்குது. சரி, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம் அதிர்ஷ்டகரமாக இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் யோகமான பலன்கள் அனைத்தும் கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம், திருவோதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 9 பாதங்களை கொண்ட நம்மளுடைய மிதுன ராசியில் ராசி அதிபதி புதன் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த ஆனி மாதத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியில் குரு சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறாங்க, ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 6, 11க்கு இடத்துல பார்த்தீங்கன்னா அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கிறதுனால தொழிலில் ஒரு புதிய உத்வேகத்தோடு செயல்படுவீங்க, புதிய வேலையை திணிப்பீங்க, தொழிலை ஒரு சில இடத்துல விரிவுபடுத்துவீங்க. அதெல்லாம் இது நாள் வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இடர்பாடுகள் இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க நம்மளுடைய தொழிலை இந்த விரிவுபடுத்தணும், இந்த விஷயத்தை நம்ம செய்யணும் செய்யணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. ரொம்ப அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வருகின்ற நாட்களில் செய்வீங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். ஏன்னா வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, குரு, சனி, கேது எல்லாமே நல்ல நிலையில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் 4 கிரகங்களும் ரொம்ப சாதகமான பலன்களை உங்களுக்கு தர இருக்குது. மற்ற கிரகங்கள் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, மாத கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்குற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசியில் 3ஆம் அதிபதி சூரியன் ராசியில் இருப்பது மிகப்பெரிய விசேஷம். குரு சம்பத்தோடு புதனோடு சேர்ந்திருப்பதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். படிப்படியாக கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வருகின்ற மாதத்திலிருந்தே ஆரம்பமாக போகுது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இது அமைந்திருக்கு. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். வெளிநாடு சென்று கல்வி பயிலாம் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு சென்று கொடி கட்டி பறக்கக்கூடிய யோகம் இந்த மிதுன ராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. தந்தை வழியில் சின்ன சின்ன சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தந்தை மூலிமா நீண்ட நாளாக வராத இருந்த உங்களுடைய பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு வரும். அதே நேரத்தில் உங்களுடைய தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக ஜூன் மாதம் 22ஆம் தேதி ராசிநாதன் ஒரே வாரத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல செல்ல இருக்கிறார். பணவரத்து பஞ்சம் இனி இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த நிலை மாறி ஒவ்வொன்றாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த இடத்தெல்லாம் நீங்கள் பிரச்சனையை சந்திச்சிங்களோ அந்தந்த இடத்துலலாம் நீங்கள் ஜெயித்து காட்டுவீங்க. கால் வைக்கிற இடையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிவைத்து பயணிப்பீங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நிறைய வெற்றிகளை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல ஜெயித்து காட்டக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விட்டத்தை பிடிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் விட்டுட்டு வந்ததை, அந்த அவமானப்பட்டுட்டு வந்ததெல்லாம் சரி செஞ்சு ஒரு ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். அதே மாதிரி உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்துட்ருக்கவங்க முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல போவதனால கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம் பெருகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வீட்லேயுமே ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய பாக்கியமும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த ஊர் சொந்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக சொந்த நாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. புதிய வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலை மூலிமா வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஐடி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு, ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கவிஞர்கள், கட்டுரையாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் வருகின்ற ஜூலை 11, 12, 13ஆம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அன்றைய தினம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு ஒரு 10 குடம் தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். விநாயகருக்கு தண்ணீர் அபிஷேகம் செய்யும்போது அருகம்புல் வைத்து அதுக்கப்புறம் தண்ணீர் அபிஷேகம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.